வணக்கம். வாழப்பாடி அருகே பாமகவினர் இரு கோஷ்டிகளுக்காக பார்த்தோமெனால் கடுமையாக மோதிக்கொண்டனர். எம்எல்ஏ அருள் அவருடைய கார் தாக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உருட்டுக்கட்டையால் இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களுடைய கார் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆதரவாளர்கள் இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் கட்டுப்படுத்த முயன்றுமே கூட இரு தரப்பையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் அருள். இவர் ராமதாஸின் தீவிர ஆதரவாளர். இவருக்கும் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்களுக்கும் சேலத்தில் கடுமையான மோதல் நிலவியது. அடிக்கடி அருள் தொலைபேசி எண்ணுக்கு அன்புமணி ஆதரவாளர்கள் கொலை மிரட்டல் விடுவதும் ஆபாச வார்த்தைகளால் வசைபாடுவதும் தற்பொழுது தொடர்கதையாக இருவரும் இருந்து வந்த நிலையில் அருள் காவல் நிலையத்தில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என புகார் மனு அளித்தார். இந்த நிலையில் வாழப்பாடியில் உள்ள கட்சியின் நிர்வாக இல்லத்தில் நிகழ்ந்த இறுதி சடங்கில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அன்புமணி ஆதரவாளர்கள் அருள் சென்ற கார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து ராமதாசின் ஆதரவாளர்களும் கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டனர். பிறகு உருட்டுக்கட்டையால் இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அருளின் கார் சேதமடைந்து காருக்குள்ளேயே அமர்ந்திருந்த அருளை கட்சி நிர்வாகிகள் பாதுகாத்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் சேலம் எஸ்பி அலுவலகத்தில் முறையிட நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் மாறி மாறி மோதிக்கொண்ட சம்பவம் தற்பொழுது சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து இரண்டு தரப்பும் கட்சி ரீதியாக மோதிக்கொண்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர்கள் மோதிக்கொண்ட அந்த சம்பவத்தினால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இரண்டு தரப்பு ஆதரவாளர்களையும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையானது எழுந்திருக்கிறது.